இந்தியாவுக்கு Russia எப்போதும் நிலையான நண்பனாக இருந்தாலும் ஏற்கனவே India மீது பரிவு காட்டிய வலதுசாரியான டொனால்டு ட்ரம்ப் மீது India நம்பிக்கை வைத்திருந்தது. ஆனால் இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பின் ட்ரம்பின் பேச்சுக்கள் மற்றும் நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு ஏமாற்றம் அளித்துள்ளது. குறிப்பாக ட்ரம்ப் தற்போது கடைபிடிக்கும் கொள்கைகள் இந்தியாவுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் இல்லை. குறிப்பாக அவரது வெளியுறவு கொள்கை காரணமாக மீண்டும் America, பாகிஸ்தான் இடையே புதிய ஆயுத ஒப்பந்தங்கள் உருவாகி வருகின்றன. இது இந்தியாவுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. மேலும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிரான ட்ரம்பின் தடைகள் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. அதே போல ஈரானுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தானுடன் ட்ரம்ப் உறவுகளை வலுப்படுத்தி வருகிறார். அவரது இந்த முயற்சிகள் இந்தியாவின் பிராந்திய மற்றும் பாதுகாப்பு நலன்களை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாக இந்திய அதிகாரிகள் கருதுகின்றனர். குறிப்பாக ஆட்சிக்கு வந்தவுடன் 2024ஆம் ஆண்டு இறுதியில் ட்ரம்ப் பேசும்போது வாஷிங்டனின் அரசியல் கோட்டிற்கு கீழ்ப்படிய மறுக்கும் நாடுகளுடனான இராணுவ ஒத்துழைப்பை வாபஸ் பெறுவேன் என்றார். இதில் தடைகள் பற்றிய மறைமுக அச்சுறுத்தல்கள் இருந்தன. மேலும் பாதுகாப்பு தொடர்பான தொழில்நுட்ப பரிமாற்றங்களை America திரும்பப் பெறுவதற்கான அச்சுறுத்தல்கள் எழுந்தன. மேலும் 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் America பாகிஸ்தானிடையே ஏற்பட்ட மறைமுக ஒப்பந்தத்திற்கு ட்ரம்ப் அளித்த ஆதரவு இந்தியாவுக்கு எதிரான நம்பிக்கை துரோகம் என்றும் இந்தியாவில் பலர் பேசினர். மேலும் India அமெரிக்காவின் F-35 விமானங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதில் உறுதியாக உள்ளது. ஆனால் America இதற்கு தயாராக இல்லை. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த India தனது நீண்டகால கூட்டாளியான ரஷ்யாவுடன் மீண்டும் நெருக்கம் காட்டி வருகிறது. மேலும் ரஷ்யாவுடனான தனது பாதுகாப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தி வருகிறது. அமெரிக்காவுடனான பாதுகாப்பு உறவுகளில் பின்னடைவுகள் ஏற்பட்டதால் விரக்தியின் காரணமாக India மீண்டும் ரஷ்யாவுடன் வலுவாக கைகோர்க்கத் தொடங்கியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. ஏற்கனவே அமெரிக்காவுடனான புதிய உறவு முயற்சிகள் காரணமாக ரஷ்யாவுடனான பாதுகாப்பு உறவுகள் சுணக்கமாக இருந்தன. ஆனால் இப்போது India அமெரிக்காவிடமிருந்து தன்னை சற்று தொலைவில் வைத்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து பல முக்கிய வல்லாயுதங்களை India மீண்டும் கொள்முதல் செய்யத் தொடங்கியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகள், விண்ணிலிருந்து விண்ணுக்கு ஏவப்படும் R-37 ஏவுகணைகள், மேம்படுத்தப்பட்ட சுகோய் 30 போர் விமானங்களை மீண்டும் அதிக அளவில் பெற்று வருகிறது. அமெரிக்காவின் எதிரி நாடுகளை அச்சுறுத்தும் காட்சா தடை சட்டத்தை எதிர்கொள்ள India இப்போது தயாராகிவிட்டது. இப்போது India துணிச்சலாக ரஷ்யாவின் S-400 அமைப்புகளை 2 மடங்காக வாங்கி குவிப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே 3 S-400 அமைப்புகளை India ரஷ்யாவிடமிருந்து பெற்ற நிலையில் 2025ஆம் ஆண்டில் மேலும் 2 S-400 விரைவில் India வர உள்ளதாக கூறப்படுகிறது.
Russia வின் S-400 இந்தியாவின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பின் ஒரு முக்கிய மூலக்கல்லாக கருதப்படுகிறது. இது 400 கிலோமீட்டர் தூரத்தில் வரும் எதிரிகளின் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டதாகும். அடுத்ததாக India தனது சுகோய் 30 ஜெட் விமானங்களை Russia வின் R-37 நீண்ட தூரவான் ஏவுகணைகளுடன் பொருத்துவதற்கான பேச்சுவார்த்தையை நீண்ட காலமாக நடத்தி வந்தது. இப்போது அந்த பேச்சுவார்த்தை முடிந்து ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடனான பதட்டமான எல்லைகளில் எதிரிகளை தடுக்க இந்தியாவுக்கு இது மிகவும் உதவும். கூடுதலாக இந்திய விமானப்படையின் 260க்கு மேல் சுகோய் 30 போர் விமானங்களையும் விரிவான அளவில் மேம்படுத்த இந்தியாவும் Russia வும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் புதிய ரேடார் அமைப்புகள், மின்னணு போர் தொகுப்புகள் மற்றும் பிரம்மோஸ் குரூஸ் ஏவுகணைகளின் ஒருங்கிணைப்பு ஆகியவை அடங்கும். இதன் மூலம் இந்திய விமானப்படை எதிரிகளுக்கு மாபெரும் சவால் அளிக்கும் பல்துறை தளமாக மாறும் என இராணுவ செய்திகள் கூறுகின்றன. இந்தியாவின் இந்த நடவடிக்கை உலகளாவிய சில ஆதிக்க சக்திகளை பொருட்படுத்தாமல் தனது தேசிய நலன்களில் அது மிக தீவிரமாகவும் உறுதியாகவும் இருப்பதை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, America போன்ற எந்த ஒரு வல்லரசாலும் தனது தேச நலன்களுக்கான முக்கிய முடிவுகளை கைவிட தன்னை மிரட்ட முடியாது என்ற செய்தியையும் America வுக்கு India தெரியப்படுத்துவதாக பாதுகாப்பு ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது Russia வுடன் நீண்ட காலமாக ஆழமான உறவுகளை கொண்டுள்ளது. அதை அது எப்போதும் மேலும் மேலும் மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறது. India மேக் இன் India முயற்சியின் கீழ் உள்நாட்டு ஆயுத தயாரிப்பு பணிகளை துரிதப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் India மற்ற நாடுகளுடன் தனது இராணுவ கூட்டுறவுகளை தொடர்ந்து பன்முகப்படுத்துகிறது. இந்த சூழலில் America ஒரு முக்கியமான முடிவை இப்போது எதிர்கொள்வதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதாவது இந்தியாவுடனான அதன் அணுகுமுறையை அது மீண்டும் மறுபரிசீலனை செய்தாக வேண்டும். இல்லையென்றால் ஆசியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஜனநாயக நாடுகளில் ஒன்றான இந்தியாவை உலகளாவிய ஆயுதப் போட்டியாளர்களில் ஒரு நாடாக மாற்றி அதை சந்திக்க வேண்டும். யூரேசியா மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் புவிசார் அரசியல் சதுரங்க விளையாட்டு இப்போது சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் நடவடிக்கைகள் இப்போது சப்தம் போட்டு பேசும் நிலையிலுள்ளது. மேற்கத்திய நாடுகளின் அழுத்தங்களில் சிக்கிக்கொள்ள India இப்போது தயாராக இல்லை. உண்மையில் இவர்களின் விஷமத்தனங்களை பொருட்படுத்தாமல் Russia வுடனான தனது உறவுகளை India மேலும் மேம்படுத்துகிறது. இதன் மூலம் India மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு கடும் எச்சரிக்கையை தருகிறது என்பதே உண்மையாகும்.